உலகத்தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவில் ஒன்று பார்க்க போகிறது, நிறைய பேருக்கு வந்து இந்த தம்பனையில் பார்த்துட்டு உள்ளே வந்தவங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை நான் சொல்லிடுறேன். இன்றைக்கு மறுபடியும் வந்து நம்ம அன்றைக்கு எப்படி மஹாபாரதம் வந்து துவாபர யுகத்தில் நடந்ததோ அதே மாதிரி கலியுகத்திலேயும் மகாபாரத யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதை சொல்லி புரிய வைக்கிற விஷயந்தான் இந்த பதிவோட நோக்கமாக இருக்குது. அதில் முக்கியமாக அதில் ஒரு முக்கியமான ஒரு மகாபாரதத்திலேயே கங்கை புத்திரர் பீஷ்மர் அப்படின்ற எல்லாரோடையும் அன்போடு பிதாமகர் என்று அழைக்கக்கூடிய பீஷ்மர் ரொம்ப முக்கியமான கேரக்டர். அவர் சுற்றி தான் அந்த கதையே பெரும்பாலும் இருக்கும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதற்கு பிறகு தர்மத்தை நிலைநாட்ட வர்றார். இருந்தாலும் பிதாமகர் பீஷ்மரை சுற்றி தான் அந்த கதையே இருக்கும். ஏன்னா அந்த விஷயத்தில் வந்து அந்த குலத்தை காப்பாற்றுறதுக்கும் அந்த கௌரவர்களை அந்த அஸ்தினாபுரத்தை பாதுகாப்புக்கும் மிக ரொம்பவே வந்து ஸ்ரத்தை எடுத்துக்கிறவர் அவர் ஒருத்தர் தான். ஸோ பிதாமகருடைய பிரதிஜை, அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள், அவர் வந்து அவருடைய பிரம்மச்சரிய விரதம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து எல்லாமே அதிகப்படியாக ஒத்து போகிறது இன்றைக்கு கலியுகத்தில் வந்து நம்முடைய பிதாமகர் நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையே ஆகாது. அதான் உண்மை. எத்தனையோ தலைவர்கள் இந்த பாரத தேசத்தில் இந்த கலியுகத்தில் பிறந்திருக்காங்க. ஆனால் கங்கையை தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து யாருக்கு வந்ததுன்னா நம்முடைய பிதாமகர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தான். ஒரு பாரத பிரதமராக வந்து கங்கையை வந்து புனிதப்படுத்தணும், அதை சரி பண்ணணும்னு நினச்சாரு. பிதாமகர் வந்து என்ன கங்கை புத்திரர் என்னென்ன தவறுகளை வந்து அந்த மகாபாரதத்தில் துவாபரயுகத்தில் செஞ்சாரோ அதே தவறுகளை பிதாமகர் நரேந்திர மோடி அவர்கள் இப்பவும் செய்கிறாரு. அதே மென்டாலிட்டி, அதே பாவத்தோட அவர் இருக்கார். அது மாற கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அந்த குணம் அவருக்கு கொஞ்சம் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன சம்பவங்கள் மட்டும் மாறுபட்டிருக்கு. ஆனால் எல்லாமே ஒன்று தான். அப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ வந்து மறுபடியும் மகாபாரத யுத்தம்னா இப்போ பெரிய அளவில் இங்கே வந்து உயிர் சேதம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உயிர் சேதம் வரலாம், வராமல் போகலாம். ஆனால் அரசியல் ரீதியாக இங்கே வந்து சில காய்கள் நகர்த்தப்பட்டு கெட்டவங்க கௌரவர்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெரிய அளவில் இருக்காங்க இல்லையா கௌரவர்கள், அந்த கூட்டத்தை வந்து அழிக்கிற வேலையை வந்து கடவுள் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து மறுபடியும் வழி நடத்துகிறாரு. அதில் எனக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. என்ன நீங்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நானே அந்த அர்ஜுனன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு கடவுள் வந்து என்னை பல விஷயத்தில் வழி நடத்திருக்காரு. அப்படின்னா திரௌபதி யார், துருபத மகாராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, நம்முடைய மரியாதைக்குரிய என்னுடைய மரியாதைக்குரிய குருநாதர் கமலஹாசன் அவர்கள் தான் அந்த துருபத மகாராஜா. திரௌபதி யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும். இங்கே நடக்கக்கூடிய யுத்தத்தில் யார் துரியோதனன், யார் திருதராஷ்டிரன் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாத இறந்து போன மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அந்த துரோ என்ன சொல்கிறது திருதராஷ்டிரன் இறந்து போயிட்டாரு. இப்போ துரியோதனன் தான் இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னா துரியோதனன் தன்னுடைய வாரிசை தான் மறுபடியும் கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறாரு. இங்கே பாண்டவர்கள் பக்கம் நான் இருக்கேன், கௌரவர்கள் பக்கமாக பிதாமகர் பீஷ்மர் சார்ந்திருக்கார். அதனால தான் இன்னும் ஸ்டாலின் அவர்களை இன்னும் கைது பண்ண எதுவுமே பண்ணலை. ஆனால் இங்கே ஏற்கனவே கர்ணன் வந்து கொல்லப்பட்டு விட்டான். அந்த கர்ணன் வேறு யாருமே இல்லை, மரியாதைக்குரிய புரட்சி கலைஞர் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் என்று மக்களோட அன்பால் அழைக்கப்படுற அந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தலைவராக இருந்தவர். அவரை தான் வந்து அவருடைய வள்ளல் குணத்தை பார்த்து அவர்கிட்ட எல்லாத்தையும் தானமாக வாங்கிட்டு அவரை ஏமாற்றி அவருடைய கேடயங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவர் கொன்று இன்றைக்கி சமாதி ஆக்கிட்டாங்க. அவர் வந்து ஒரு கடவுளாக இருக்கார். இன்றைக்கும் வாழும் வள்ளலாக ஒரு கர்ணனாக அவர் திகழ்கிறாரு. இது அவங்களுடைய அந்நியாருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை, அது இயல்பாக வந்த வார்த்தை, அது இறைவனால் கொடுக்கப்பட்ட வார்த்தை. ஏதோ வந்து அவங்க அறியாமல சொல்லிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அந்த வார்த்தை இறைவனால் அருளப்பட்டது. அதனால தான் அவர் கர்ணன், கலியுக கர்ணன் அவர் அப்படின்னு அந்த அம்மா வந்து அந்நியார் அவர்கள் வந்து அவங்களே பேசியிருக்காங்க. அதனால் உண்மையிலேயே கலியுக கர்ணன் வந்து இன்றைக்கு தேதியில் யாருன்னா இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எடுத்துக்கிட்டாலும் அது உண்மையிலேயே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் பொருந்தும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை கொன்னுட்டாங்க, அது வந்து இறந்துட்டாரு. அது எனக்கு ரொம்ப வருத்தம். எனக்கு விஜயகாந்த் அவர்கள் அவர் வந்து மிகப்பெரிய அளவு உயர்த்தணும், அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்கணும்னு அவ்வளோ தூரம் புரட்சி தலைவி அம்மா அவர்களோட கூட்டணியை அமைக்க வச்சு தேவர்கள் பக்கம் இழுத்த திமுக எப்பவுமே வந்து ஒரு அசுரர்கள், அண்ணா திமுக எப்பவுமே வந்து தேவர்கள் தேவர்கள் சார்ந்தது. பாஜக எப்பவுமே நம்ம வந்து தேவர்களின் பக்கம் இருக்கிறவங்க, நம்மளுக்கு நமக்காக இறைவன் வந்து நம்ம தர்மத்தின் நம்ம பக்கம் நிற்கிறோம். அதனால பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நம்மளை வழி நடத்துறாரு. பிதாமகர் தான் கொஞ்சம் அப்படி இப்படியும் இருக்காரு. பிதாமகருடைய காலம் முடிஞ்சிட்டாலும் நிச்சயமாக அந்த வந்து தர்மனுடைய கைக்கு அந்த ஆட்சி அதிகாரம் வந்துடும். விரைவில் வந்து அதெல்லாம் நடக்க தான் போகுது. ஸோ இங்கே வந்து திமுகவை அழிக்க தான் போகிறாங்க. ஸோ பிதாமகர் வந்து நிச்சயமாக இந்த தேசத்தை வலிமையாக்க, வல்லரசாக மாற்ற, பாதுகாப்பாக ஏற்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்களை பண்ணுறாரு. அதில் குறைகள் இருந்தது, பிதாமகருடைய நடவடிக்கைகளை குறைகள் இருந்ததுன்னு நம்ம வந்து துவாபர யுக அந்த விஷயத்தையே நம்ம அந்த மகாபாரதத்தில் பார்த்துட்டோம். இப்போ நடக்கிறது கலியுக மகாபாரதம், மறுபடியும் அதே காட்சிகள் தான் இருக்குது. ஸோ நம்முடைய எதிரி துரியோதனன் அப்படின்ற ஸ்டாலின் அவர்கள், அந்த குடும்பம், அந்த அசுரர்கள் அவங்க வந்து அழிக்கப்படுவார்கள். அவங்க அழித்தொழிக்கப்பட்டு விரைவில் வந்து ஒரு தர்மம் ஸ்தாபிக்கப்படும்ன்றதுல மாற்று கருத்தில் அதை வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எனக்கு வந்து வழிநடத்துறாரு, நம்மளை வழிநடத்துறாரு. ஸோ இந்த அர்ஜுனன் இந்த அர்ஜுனனுடைய பானங்களால் எதிரிகளை வீழ்த்தி இங்கே தர்மம் நிலைநாட்டப்படும். நம்முடைய ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமும் நம்முடைய சனாதன தர்மமும் இங்கே நிலைநாட்டப்படும். அதில் மாற்று கருத்தே இல்லை. உண்மையிலேயே வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டரும் உங்கள் முன்னாடி நிற்கும். அதை நீங்கள் புரிஞ்சிக்கல, தெரிஞ்சிக்கல. ஆனால் இப்போ நடக்கிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது இரண்டாவது மகாபாரத போர். இன்னும் சொல்லப்போனால் இது அன்னைக்கு துவாபர யுகத்தில் அந்த யுத்தம் நடந்தது, இன்றைக்கு கலியுகத்தில் இந்த மகாபாரத யுத்தம் நடக்குது. இது எந்த அளவுக்கு விரிவாக போக போகுது, எவ்வளோ சீக்கிரம் முடியும், இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, திருப்பங்கள்ன்றதை பொறுத்திருந்து பாருங்க. நிச்சயமாக நான் அடித்து சொல்கிறேன், கலியுக பிதாமகர் பீஷ்மராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான்றல மாற்று கருத்தே எனக்கு கிடையாது. நான் உன்னிப்பாக கவனிக்கிறவன் ஒவ்வொரு இன்சிடென்ட்டும். ஸோ இங்கே திமுகன்ற துரியோதன கூட்டம் அழிக்கப்பட போகுது. துரியோதன கூட்டத்து மேலே சாஃப்ட் கார்னர் காட்டினவர் தான் பீஷ்மாச்சாரியார். அதே மாதிரி நம்முடைய மோடி அவர்களும் கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் காட்டுறாரு. அதில் சில குளறுபடிகள்லாம் அண்ணாமலை போன்ற சில தற்கூரிகள்லாம் வந்து அரசியல் பண்ணிட்டு சொதப்புச்சிங்க. அண்ணாமலையெல்லாம் இங்கே வந்து பெரிய ஆள் கிடையாது. நம்ம ராஜேந்திர சோழனுடைய வாரிசு கீரிசுனாங்க. அதெல்லாம் சொல்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு கோமாளி தான் அண்ணாமலைன்றதை. அவர் ஒரு ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அவனாம் ஒரு ஆளே கிடையாது. அவனை வந்து ஒரு இதுவாக கொண்டு வந்து இப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷனால ஏற்றுக்க வேண்டியதாக போச்சு. சரி இருக்கட்டுமே அப்படின்னு ரஜினிகாந்த் கொடுத்த மரியாதையினால அண்ணாமலை வந்தார். அண்ணாமலை வந்து ஒரு பெரிய ஒரு ஆள்லாம் கிடையாதுன்றது இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணாமலை வந்து ஒரு ஜோக்கர் தான் அப்படின்றது. அவனுங்களாம் அசுரர்கள் வருவாங்க, பேசுவாங்க, டக்குன்னு செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கள். அண்ணாமலை வந்து பலி கொடுக்கப்பட்டாச்சு. அவர் புரிஞ்சு போச்சு அவரோட சாப்டர். அண்ணாமலைலாம் இனிமேல் வரப்போகிறது இல்லை, அவன் நல்லவனும் கிடையாது. ஸோ இந்த மகாபாரத போரில் யாரெல்லாம் கொல்லப்பட்டாங்க, யாரெல்லாம் இறந்தாங்கிறத பல்வேறு டீட்டெயிலாக அப்புறம் நான் உங்களுக்கு வந்து வேறு ஒரு பதிவுகளில் அடிக்கடி அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஆனால் திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதை வந்து சில பேருக்கு கற்பனையாக இருக்கலாம், இவர் வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிறார் செந்தில்குமார் அப்படின்லாம். சில பேர் என்ன செந்தில் சார் வந்து திடீர்னு இப்படிலாம் சொல்கிறாரு, ஒருவேளை செந்தில் சாருக்கு ஏதாச்சும் வந்து பிரச்சனை ஆயிடுச்சோ, ஏதாவது மனநலம் பாதிக்கப்பட்டதோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை. இன்சிடென்ட்ஸை நீங்கள் வந்து பேஸ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக பொருந்தும், அப்படியே வந்து பொருந்தும். கர்ணன் இன்னைக்கு யார், யாருக்கு கர்ணன் நீங்கள் சொல்லுவீங்க? வேறு யாராச்சும் ஒருத்தர் உதாரணம் சொல்லுங்களேன். கர்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்ல முடியுமா? நம்ம சொல்ல முடியாது. அவர் அப்படி ஒன்றும் அரசியலில் வரல. அவர் வந்து கர்ணன் வந்து அரசியலே இருந்தார், தர்மமும் பண்ணார். அதெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் தான் பொருந்தும். இற உயிரையும் விட்டுட்டாரு அந்த கூட்டத்துக்காக, தேவையில்லாமல் போயிட்டு செஞ்சோற்று கடனுக்காக உயிரை விட்டவன் தான் கர்ணன். அப்படிதான் விஜயகாந்த் அவருக்கு உயிரை விட்டார் செஞ்சோற்று கடனுக்காக, பல்வேறு தவறுகளை பண்ணிட்டாரு, அப்படிதான் மாட்டிக்கிட்டாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விஜயகாந்த் தான் பொருந்தும், வேறு யாரையும் நீங்கள் வந்து பார்க்க முடியாது. அதே மாதிரி பிதாமகர் நரேந்திர மோடினா அவருக்கு தான் பொருந்தும், வேறு யாரையும் நீ பொருத்தி பார்க்க முடியாது. அதே மாதிரி மற்ற கேரக்டர்லாம் நிறைய இருக்குது. அது மாதிரி நிறைய பேர் இன்னும் இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்க கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கணும். அது நிறைய பேருக்கு இல்லை, நமக்கெல்லாம் வேலைக்கு போகிறோம், பணம் சம்பாதிக்கணும், இது பண்ண ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் யோசிக்கிற தகுதி, அந்த யோசிக்கிற தன்மை வந்து எல்லாருக்கும் வந்துடாது. கேட்குறதுக்கு சில பேர் நகைப்புக்குரியதாக இருக்கும், ஆனால் இதுதான் நிஜம். விரைவில் இதோட இன்சிடென்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க, விரைவில் என்னென்ன நடக்க போகுதுன்னு. விரைவில் கமலஹாசன் அவர்களும் என்னுடைய குருநாதர் கமலஹாசன் அவர்களும் நானும் வந்து ஒன்றாக இணைய தான் போகிறோம். அந்த குடும்பத்தோட நான் இணைய தான் போகிறேன். அதை நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் பார்க்க தான் போகிறீங்க. எங்களுக்குள்ளே இருக்க சண்டை முடிவுக்கு வரதான் போகுது. அதை வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம் எனக்கும் கமல் சாருக்கும். ஏன்னா துருபதனுக்கும் அர்ஜுனனுக்கும் சண்டை இருந்தது.
மரியாதைக்குரிய துரோணாச்சாரியருக்காக அவர் இன்சல்ட் பண்ணதுக்காக அர்ஜுனன் வந்து துருபதனோட சண்டை போட்டார். ஆனால் அதே அர்ஜுனனை துரோணரை கொல்றதுக்காக அதே துருபத மகாராஜா வந்து தேர்ந்தெடுத்தார். அந்த மாதிரி தான் இங்கே மறுபடியும் கமலஹாசன் நானும் சண்டை போட்ட ஒரு காரணத்துக்காக மறுபடியும் நாங்கள் ஒன்றா சேர்ந்துருவோம். அதுக்கப்புறம் திமுகன்ற ஒரு கௌரவ கூட்டம் அடிக்க தான் போகிறோம். அதுக்கு கமல் சாரும் துணை அணிக்க தான் போகிறாரு. அவர் ஒரு கலியுக துருபதன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் வாயாலே என்ன அர்ஜுனன் கமல் சார் ஒரு தடவை சொல்லியிருந்தார். அது நிறைய பேருக்கு தெரியாது. அவருடைய பழைய பேட்டிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் சொல்லப்போனால் தசாவதாரம் திரைப்பட விவகாரத்தில் பகவத்கீதையை மிதிக்கிற மாதிரி ஒரு முகுந்தா முகுந்தான்னு ஒரு பாடல் காட்சியில் அவர் வச்சிருப்பார். அதில் நான் வந்து ஒரு பேட்டியில் என்னை அர்ஜுனன் அப்படின்னு நான் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வழியில் நடக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது மரியாதைக்குரிய என்னோட குருநாதர் கமலஹாசன் அவர்கள் வந்து பகவத்கீதையில் அர்ஜுனன் மேலே கால் வச்சு மிதித்து நடந்து வர மாதிரி ஒரு சீன், ஒரு ஷாட் வந்து எடுத்திருப்பார். அந்த படத்தில் ஒரு சீன் வரும், பாடல் காட்சி, அதில் ஒரு ஷாட் இருக்கும். அந்த ஷாட்டில் ஒரு கால் வச்சு வருவார். ஸோ அர்ஜுனன் என் மேலே கோவப்பட்டார். அவர் முதல்ல எந்த அர்ஜுனனை மீது கோவப்பட்டாரோ கைது பண்ணா அப்படின்னா அதே அர்ஜுனனை தான் அவன் வரமாக கேட்குறான். அவன் வந்து துருபத மகாராஜா. அந்த மாதிரி இதே கமலா என்னுடைய மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்கள் குருநாதர் அவர் வந்து என்னை மறுபடியும் வந்து என்னுடைய உதவியை நாடுவார். என்னால் தான் அவருக்கு வந்து மிகப்பெரிய உயரங்கள் கிடைக்க போகுது, மிகப்பெரிய வாய்ப்புகள், மிகப்பெரிய புகழ் அவர் அடைய போகிறாருன்றதுல மாற்று கருத்து இல்லை. நிறைய பேருக்கு இது புரியாது. புரியாதவங்களும் ஒன்றும் இல்லைங்க, ஆழ்ந்து யோசிச்சா நடக்கிற விஷயங்கள் தெரியும். இது மகாபாரத யுத்தம் தான். நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதில் களபலி நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு, களபலி நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு, நிறைய உயிரிழப்புகள் இழந்திருக்கும். அதில் அபிமன்யுவாக சில பேர் போயிருக்காங்க, சில பேர் நடந்திருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ஆழ்ந்து யோசிச்சா தெரியும் என்னென்ன நடந்திருக்குன்றது. இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. சில பேருக்கு புரியும், விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு, புரிஞ்சவங்களுக்கு ஓகே, புரியாதவங்களுக்கு பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you and Jai Hind.